இந்த ஏழு ராசிகளுக்கு வருமானம் மற்றும் பதவி உயர்வு உறுதி. இந்த ஆண்டு அதிர்ஷ்டம் குறிப்பிட்ட ராசிகளுக்கு தொழில் முன்னேற்றம், வருமான உயர்வு மற்றும் பதவி உயர்வு உறுதியாக நிச்சயமாக உள்ளது. மீனம் ராசி கொண்டவர்கள் இவர்கள் வாழ்க்கை புதிய சவால்களை எதிர்கொள்வார்கள். ஆனால் இரண்டாம் பாதியில் வருமான உயர்வு மற்றும் பதவி உயர்வு நிச்சயமாக இருக்கும். ரிஷபம் ராசி கொண்டவர்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் வருமானம் மற்றும் பதவி உயர்வு தேடி வரும். பணத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் நிலையான முன்னேற்றம் எதிர்பார்க்கப்படுகிறது. மிதுனம் ராசி கொண்டவர்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் இந்த வருடம் முக்கியமான முடிவுகள் உங்களை மாற்றும். புதிதாக கணக்கிடப்பட்டுள்ள வருமானம் மற்றும் பதவி உயர்வு பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. கன்னிராசி கொண்டவர்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் புதிய நிலைத்தன்மையை அடைவதற்கான முயற்சிகள் வெற்றிகரமாக அமையும். பதவி உயர்வு மற்றும் புதிய பண வாய்ப்புகள் பலமாக நிலை பெறும். துலாம் ராசி கொண்டவர்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் இந்த ஆண்டு தொழிலில் முன்னேற்றம் மற்றும் புதிய உயர்வுகள் கிடைக்கலாம். அடிப்படையாக வருமானம் மற்றும் பதவி உயர்வு கிடைக்கும். கும்பம் ராசி கொண்டவர்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் இந்த வருடம் சாத்தியமான முன்னேற்றங்கள் பெரிதாக இருக்கின்றன. பல துறைகளில் வித்தியாசமான வருமான வாய்ப்புகள் மற்றும் பதவி உயர்வு கிடைக்கும். சிம்மம் ராசி கொண்டவர்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் சிம்ம ராசிக்கு மற்றவர்களிடமிருந்து மதிப்பு மற்றும் வருமானம் உயர்வு முக்கிய பங்காக அமையும். கடுமையான உழைப்பின் விளைவாக பதவி உயர்வு ஏற்படும்.